இந்த மாதிரி காட்சியை வந்து இப்போ காண்பதே அரிது. முந்தி மாட்டு வண்டியில வந்து வைக்கோல் காட்டி கொண்டு போவார்கள். இந்த மாதிரி காட்சி ஒன்று இந்த இடத்துல நடைபெறுகிறது. இந்த பகுதி பார்த்தீங்கன்னா விவசாயம், அதாவது இங்க வந்து முப்போகமும் விளை. மிகவும் பிரமாண்டமாக மரங்கள் வைக்கப்பட்டு. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இது மன்னார் பிரதான வீதி. மன்னார் மன்னார் பூநகரி யாழ்ப்பாணத்துக்கு போகக்கூடிய பிரதான வீதி யாழ்ப்பாணம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால போனால் முழங்காவில் அப்படி அதுக்காக போனால் மன்னாருக்கு போய் சேரலாம். இந்த இடம் இந்த இடம் வந்து மண்டைக்கல்லாறு, மண் மண்டைக்கல்லாறு எனப்படுகின்ற இடம். இது வந்து வந்து ஆறு ஒன்று ஓடுது. அதாவது வந்து இந்த ஆறு வந்து ஆனை முடிய போய் ஆனரவில் சேரும், இப்படி கடல்ல போய் சேரும். ஒரு மழை காலத்துல ஓடக்கூடிய ஆறு. காட்டாறுன்னு சொன்னால் வந்து மழை காலத்துல வந்து நீர் இருக்கும். ரம்மியமான பகுதி வந்து பாருங்க. இந்த இங்காலும் நீர்நிலை இருக்குது. இந்த கோடை காலத்துல வந்து கூட இயற்கைகளில் கொஞ்சுகின்ற பறவைகள் சூழ்ந்து வாழ்கின்ற ஒரு ரம்மியமான பகுதியாக தான் இருக்குது. அவ்வளவு அந்த அளவில் வந்து இயற்கை வளம் இங்கே இருக்குது. இங்கே பாருங்க, கோடை காலத்தில் கூட நீர்நிலை இந்த ப ஆற்றுல நீர் இருக்குது. இந்த பாலம் வந்து முந்தி சிறிதாக இருந்தது, சிறிதாக வந்து பதிவாக இருந்தது. சமீபத்தில் வந்து இந்த பாலம் வந்து ஜப்பானுடைய ஜப்பான் அரசாங்கத்தினுடைய நிதி உதவி மூலமாக வந்து இது இவ்வளவு பிரம்மாண்டமாக புன புனரமைக்கப்பட்டு திருத்த வேலைகள் செய்யப்பட்டது. அப்படியே வந்து நாங்கள் என்ன சொன்னால் வன்னேரி குளம் பக்கத்தால் எனக்கு வந்து திருப்பி கொண்டு வந்து இந்த வன்னேரி குளத்தடியில் நிற்கிறோம். வன்னேரி குளத்துக்கு முந்தி பல தடவை வந்திருக்கிறோம், காணொலிகளும் போட்டிருக்கிறோம். வன்னேரி தோட்ட வன்னேரி குளத்தில் நிற்கிறோம். வந்து வன்னேரி குளத்தின் எங்களை பக்கமெல்லாம் வந்து வன்னேரி குளம் பாருங்க, எவ்வளோ இயற்கை அழகு, பச்சை பசலன்னு இருக்கு. ஆரம்ப காலத்தில் வந்து மண்ணோடாக இருந்து இப்போ புனரமைக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதி பார்த்தீங்கன்னா விவசாயம், அதாவது இங்கே வந்து முப்போகமும் விளை. முப்போகம் விளையும் சொன்னால் குளம் இருக்கிறபடியாக வந்து மழை நீரை தேக்கி வச்சு சிறுபோகம் பெருபோகம் அப்படி முப்போகமும் விளையும். அந்த வகையில் வந்து இது அறுவடைக்கு தயாராக இருக்கிற வயல்நில ப பரப்பு. சில இடங்களில் அறுவடை நடவடிக்கை நடைபெற்று கொண்டிருக்குது. இந்த பகுதியை பாருங்க, கொஞ்சம் வெயில் இருக்கிறதால வந்து களைச்சி போனோம். போன நல்லா இருக்கு. வாய்க்கால் வழியை பாருங்க, விவசாயத்துக்காக நீர் திறந்து விடப்பட்டிருக்குது. அப்படியே இதமாக ஓடிட்டு இருக்கு. சில சில இடங்கள்ல வந்து இளைஞர்களும் ஊரவர்களும் வந்து இந்த வாய்க்கால் வழியே ஓடுகின்ற நீரை நீரிலேயே நீராடுகிறார்கள், எல்லாமே செய்கிறார்கள். அதாவது வந்து சிட்டி நகரப்பகுதிகளில் வந்து என்னென்னு சொன்னால் வந்து ஒரு சிட்டுக்குருவியோ காகமோ நாயோ ஆடு மாடோ ஒரு சொட்டு தண்ணி குடிக்கிறதுனாலே பெரிய துன்பம். ஆனால் இப்படியான இடங்கள்ல வந்து தண்ணி குடிநீர் நம்ம இதமான காற்று வீசி. இது வன்னி வன்னேரி குளத்தினுடைய வந்து வன்னேரி குளத்துக்குள்ள நாங்கள் போக போகிறது. ஏற்கனவே இதில் இதில் போய் வந்திருக்கிறோம், வீடியோ போடுறோம். இதில் அந்த வீதியால் போன வழியாக வந்து இந்த பகுதியை படப்பிடிப்பு செய்து அந்த வன்னேரி குளத்தின் நீர் திறந்து விடும்போது இந்த பகுதியெல்லாம் வந்து இளைஞர்களும் இந்த ஊரவர்களும் வந்து குளிப்பார்கள். மிகவும் குளிர்மையான சுத்தமான நீர், பார்ப்பதற்கு மிகவும் ரம்மியமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. சிறு சிறு மீன்கள், அதாவது குளத்து மீன்களும் சேர்ந்து போகுது. அது இல்லை என்ன தெரியல, இதமாக இருக்குது இந்த பகுதியை பாருங்கள். எந்த எங்கு சென்றாலும் எந்த நாட்டுக்கு சென்றாலும் எவ்வளவு பணம் இருந்தாலும் இந்த மாதிரி காட்சிகளும் இந்த மாதிரி வாழ்க்கை வந்து யாருக்குமே கொடுத்து வைக்காது. அவரவர் சொந்த ஊரில் சொந்த மண்ணில் சுவாசிக்கிற காற்றை போல் வாழ்கிற வாழ்க்கையை போல் நீங்கள் எங்கே போய் எவ்வளோ கோடி உழைச்சாலும் எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் இந்த கோட்டையில் இருந்தாலும் இந்த சுகத்துக்கு ஈடாக எதுவுமே வராது. ஆமாம், ரம்மியமாக ஆசையாக இருக்குது இந்த இடத்துல இருப்பதற்கு, மிகவும் ரம்மியமாக இருக்குது. இங்கே பாருங்க, சுத்தமான தண்ணி, எந்த ஒரு கல அதாவது இயற்கை ரசாயனம் கலக்காத சுத்தமான தண்ணி தேக்கி விட்டு தேக்கி தேக்கி வைக்கப்பட்டு விவசாயத்துக்கு திறக்கப்பட திறக்கப்பட்டு திறந்து விட்டிருக்கிறார்கள். மேலே பாருங்க, அப்படி ஒரு மருத மரம். சொர்க்கம் என்றால் இப்படி இதைத்தான், இதுதான் சொர்க்கம் என்று சொல்லலாம். சொர்க்கம் என்றால் இதுதான். என்னை பொறுத்தளவுக்கு சொர்க்கமே இதுதான், இதுதான் இந்த சொர்க்கமே. ம், உண்மையிலேயே சொர்க்கமே இதுதான். பாருங்க, இப்போ என்னென்னு சொன்னால் இந்த வன்னரி குளத்திலிருந்த இந்த வாய்க்கால், இந்த வாய்க்காலை வந்து ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னால் வேறு இடங்கள்லிருந்தும் வேறு மாவட்டங்கள்லேருந்தும் பிற இடங்கள்லேருந்தும் வந்து இந்த இயற்கை இயற்கையான இடத்துல வந்து குளிக்கிறதுக்காக இளைஞர்களும் பிற மக்களும் வந்து இங்கே வருவினம். கிழமைகளும் சரி மதிய நேரங்களும் சரி வந்து இந்த இடத்துல வந்து குளித்து விட செல்லினம்னு சொன்னால் பொழுதுபோக்காகவும் சரி உடல் ஆரோக்கியத்துக்காக இந்த இடத்த வந்து குளிக்கணும். நாங்களும் குளிக்கலாம்னு நினைச்சோம். ஆனால் என்னென்னு சொன்னால் உடுப்பு கொண்டு மாற்று உடை கொண்டு வரவில்லை, இல்லாடி குளிச்சிருக்கலாம். இந்த இடத்துலயே வந்து மதிய உணவை முடித்து விட்டு செல்லலாம் இருக்கும். என்று அவ்வளவு ரம்மியமான இடமா இருக்குது இந்த இடம். இப்படியே போகிற போக்கில் போய்கொண்டிருக்கிறோம். வழியில் ஏதாவது விட்டால் நான் இப்படியான இடங்களும் விட்டால் நீ இருந்து இளைப்பாரி அந்த அதில் ஒரு வீடியோ பண்ணி கதைச்சிட்டு அப்படியே போயிட்டே இருப்போம். இன்றைக்கு வந்து மன்னார் வீதியாக வந்து வீதி ஊடாக வந்து பூநகரி ஊடாக வந்து நாங்கள் இந்த வன்னேரி குளம் இந்த வீதியாக போகிறோம். அடுத்தடுத்து போய் பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி.
தொடருங்க. இந்த இடத்துக்கு நாங்கள் முதல் முறையாக வந்திருக்கிறோம். இந்த வீதியால் தான் போகிறோம். அதால் வந்து இந்த பகுதியை நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், எவ்வளவு ரம்மியமான பகுதி. நின்று நின்று எடுக்க தேவையில்லை. நாங்கள் முதல் இந்த இடத்துல வந்து ஓய்வெடுத்திருக்கிறோம், சாப்பிட்டுருக்கிறோம், இந்த இடத்தை பற்றி கதைச்சிருக்கிறோம். ஆனால் இந்த இடத்தை பாருங்க, பின் பக்கத்தால் நான் எடுத்து காட்டுறேன். மிகவும் பிரமாண்டமாக மரங்கள் வைக்கப்பட்டு அமைக்கப்பட்ட இடங்கள் இது. சிறுபோகத்துக்காக திறந்து விடப்பட்டுள்ள வாய்க்கால் தண்ணி இந்த வழியாக வயல்களுக்கு சென்று கொண்டிருக்குது. மிகவும் ரம்மியமான குளுமையான பகுதியாக இருக்குது. இதுவும் ஒரு கண்ணுக்கு அழகிய காட்சியாக தான் இருக்குது இந்த பகுதி. இந்த ஒரு கரையில் வாய்க்கால், இந்த மற்ற பகுதி பாருங்கள் வயல். இந்த காலத்திலும் மிக பச்சை பசையிலிருந்து வயல் செய்யப்படுகிறது. தண்ணி இந்த பகுதி எல்லாரும் வந்து முற்று முழுதாக விவசாய பூமி, விவசாயம் தான் இங்கே பிரதானமாக நடைபெறும். முற்று முழுதாக வந்து இங்கே விவசாயம் தான். முப்போகமும் விளையும், முப்போகமும் விளையும். இந்த பகுதியில் வந்து முப்போகமும் விளையும். எப்படி இருக்குது காட்சி பாருங்க. இப்படியே நாங்கள் வந்து ஒன்று கேட்கல, வெயில் மதியம் மதியம் ரெண்டு மணி மூன்று மணி இருக்குது. அதில் போவது வந்து பிரதான வீதி, பிரதான வீதி. நான் நிற்கிற இந்த அழகிய பிரதேசம் வந்து இந்த உயரமான இடம் வந்து ஒரு குளக்கட்டு, பாரிய அளவிலான ஒரு குளக்கட்டு. நம்ம சொன்ன மாதிரி இந்த நீர் நீர் திறந்து விடப்பட்டுள்ளது அந்த பகுதி. இந்த இடத்துக்கு இந்த இங்கால பார்த்தா தெரியும் அந்த பிரமாண்டமான குளம். திருத்த வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த குளம் வந்து முறிப்பு குளம், கிளிநொச்சி கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள முறிப்பு என்ற இடத்துல இருக்கிற முறிப்பு குளம். விவசாயத்துக்கும் மீன்பிடிக்கும் பயன்படுத்தப்படுகிற குளம் வந்து இப்பொழுது திருத்த வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருத்த வேலைகள் நடைபெறுவதாலும் சிறுபோக விவசாயத்துக்கு நீர் தேவை என்பதாலும் வந்து நீர் வந்து திறந்து விடப்பட்டுள்ளது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீதிக்கு அங்கால பார்த்தீங்கன்னா முழுவதுமாக பச்சை வயல், தென்னை மரங்களும் வயல்களும் பயன் தரும் மரங்கள், அதுக்கு அங்கால காடுகள், குடிமனைகள் எல்லாம் இருக்குது. மிகவும் ரம்மியமான பகுதி தான் இந்த பகுதி கூட. இப்பொழுது மாரி காலம் இல்லை, மழை இல்லாத வழியாக வந்து இந்த இடம் வந்து மரங்களுக்கு கீழே இருந்தால் இந்த வீட்டுக்கு வீசுகின்ற காற்றுக்கு இதமாக இருக்குது. இந்த இந்த மாதிரி இடங்கள் நிற்க கொஞ்சம் பொக்கியாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த குளிர் குளிர் காற்று அடிப்பதால் வந்து இந்த பொக்கை கொஞ்சம் தணிக்கப்படுது. சரி, தொடர்ந்து போகலாம். இந்த குளம் வந்து பாருங்க, இங்கால இங்கால வந்து குடிமனைகள், விவசாய நிலங்கள். இந்த குள பண்டுக்கு இங்கால வந்து குளம், அங்கால வந்து காடு. இந்த வியூவில் பார்த்தாலும் நல்லா தான் இருக்கு பாருங்க.
இனிமேல் காலத்தில் வந்து இந்த மாதிரி இடங்களை வந்து சுற்றி பார்க்கலாம் வந்து ஒரு நிலைப்பாட்டில் இருக்கேன்னு சொன்னால் வாழ்க்கை ஒரு போரிங்காக இருக்கு. ஒரே வேலை ஒரே வேலையை செஞ்சுட்டு இருக்கிறபடியாக வந்து இந்த மாதிரி இடங்கள்ல வந்து நேரத்தை கழிக்கிறதால வந்து மனதுக்கு மாறுதலாக இருக்கும், மன அழுத்தம் குறை அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.